வணக்கத்துக்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை ஐயாயிரத்தி எழுபத்தி ஒரு பேர் பலன் பெறுகிற வகையில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கிளைக்கழகத்தின் செயலாளர், தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர், வழக்கறிஞர், மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பண்பாளர் அன்பிற்கினிய நண்பர் எம் ஸ்ரீதரன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சியின் பத்தாவது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பதிமூணாவது மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் துரைராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் சைதை மா அன்பரசன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் மின்னல் கந்தப்பன் அவர்களே, பகுதி கழகத்தின் நிர்வாகிகள் சைதை சம்பத் அவர்களே, கவிதா கௌதமன் அவர்களே, நா தமிழரசு அவர்களே, புகழ்வேந்தன் அவர்களே, வழக்கறிஞர் பாபு அவர்களே, வழக்கறிஞர் சுரேஷ்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய ஜி பாபு அவர்களே, சைதை ஆர் ரவி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிட வருகை தந்து வீற்றிருக்கின்ற பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைகள் துறையின் அமைச்சர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய இனிய அண்ணன் மாண்பிற்கினிய அண்ணன் ஏவா வேலு அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்திட வருகை தந்து வீற்றிருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் மாண்பிற்கினிய நண்பர் அன்பிற்கினிய திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி சிறப்பித்திருக்கிற தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, கழக வழக்கறிஞரும் திருவிக்கா நகர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் தலைமை கழகத்தின் துணை அமைப்பு செயலாளருமான மரியாதைக்குரிய நண்பர் பாய பா தாயகம் கவி அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் மதிப்பிற்குரிய துணை மேயர் அன்பிற்கினிய நண்பர் மு மகேஷ்குமார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விருகம்பாக்கம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட இளைஞரணியின் அமைப்பாளர் மரியாதைக்குரிய தம்பி பிரபாகர் ராஜா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மன்ற உறுப்பினர் கழக தேர்தல் பணிக்குழுவின் செயலாளர் மரியாதைக்குரிய வேளச்சேரி பி மணிமாறன் அவர்களே, தலைமை கழகத்தின் செயற்குழு உறுப்பினர் பெருமதிப்புக்குரிய பாலவாக்கம் சோம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய நிர்வாகிகள் இனிய அண்ணன் குணசேகரன் அவர்களே, நண்பர் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே, பாலவாக்கம் மு மனோகரன் அவர்களே, மரியாதைக்குரிய வாசுகி பாண்டியன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் ராஜா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிருஷ்ணகுமார் அவர்களே, சைதை சாதிக் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சைதை கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளைச் சேர்ந்த கிளைக்கழகங்களின் பாராட்டுதலுக்குரிய செயலாளர்களே, மாவட்ட கழக உறுப்பினர்களே, பல்வேறு அணிகளைச் சேர்ந்த மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற பிரஸ்கா மணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் துவக்கத்தில் மிக சிறப்பான இசை நிகழ்ச்சியை நடத்தி விட்டிருக்கிற இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மரியாதைக்குரிய இனிய நண்பர் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களின் சீரிய ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி மிகுந்த சிறப்போடு மகிழ்ச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்தவுடனே நம்முடைய பெருமதிப்புக்குரிய இனிய அண்ணன் வேவா வேல் அவர்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறதே என்று சொன்னார்கள். உண்மையில் போக்குவரத்துக்கு இது ஒரு சிறிய அளவிலான இடையூறு தான். இதற்கு முன்னால் எல்லாம் இந்த நிகழ்ச்சி எண்பத்தி ஏழில் தொடங்கி மரியாதைக்குரிய தாயகம் கவி அவர்களும் மகேஷ்குமார் அவர்களும் சொன்னதைப் போல இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது இதே இடத்தில் எண்பத்தி ஏழாம் ஆண்டு. முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சுரங்கப்பாதை இரு பக்கமும் அடைத்து இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இளைஞர் எழுச்சி நாள் எனும் புதிய தலைப்போடு இங்கே அந்த நிகழ்ச்சி நடந்த வரலாற்றை அன்பிற்கினிய நண்பர்கள் தாயகம் கவியும் மகேஷ்குமாரும் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். அன்றைக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்கிய போது உரையாற்றியவர்கள் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் வெற்றி கொண்டான் அவர்கள், மரியாதைக்குரிய நினைவில் வாழும் அன்பு பொய்யாமொழி அவர்கள், அதேபோல் பெருமதிப்பிற்குரிய புதுக்கோட்டை விஜயா, கோவி செழியன், நெல்லிக்குப்பம் புகழேந்தி ஆகியவர்கள்தான் முதன்முறையாக எண்பத்தி ஏழில் இளைஞர் எழுச்சி நாள் எனும் தலைப்போடு நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் இங்கே கலந்து கொண்டார்கள். எண்பத்தி ஏழாம் தேதி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கிய அந்த தலைப்பிலான நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்வுகள் உலகில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாமும் கூட முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக இன்றைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இளைஞர் எழுச்சி நாள் பிறந்த இடத்தில் மீண்டும் நம்முடைய இனிய நண்பர் ஸ்ரீதர் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் இங்கே நிகழ்ச்சி நடத்துவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அன்றைக்கு நானும் நண்பர் நினைவில் வாழும் ரூசோ போன்றவர்களும் இங்கே அந்த நிகழ்ச்சியை நடத்திய நேரத்தில் இனிய நண்பர் ஸ்ரீதர் அவர்கள் பட்டப்படிப்பு சட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த கல்லூரி மாணவர். அவர் அன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது எப்படி ஓடி ஆடி அந்த நிகழ்ச்சி அப்போது வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தாரோ அவரே முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அதே இடத்தில் மீண்டும் பிரம்மாண்டமாக ஒரு ஐயாயிரத்தி எழுபத்தி ஒரு பேர் பயன்பெறுகிற வகையில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதென்பது இந்த இயக்கத்தின் வெற்றி சரித்திரம். முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாணவராக இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு இங்கே காரணமாக உழைத்த அன்பிற்கினிய ஒரு சிறுவனாக இருந்த ஸ்ரீதர் இன்றைக்கு அவரே வழக்கறிஞராகவும் தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினராகவும் மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் கிளைக்கழகத்தின் செயலாளராகவும் பல்வேறு பொறுப்புகளை ஏற்று இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை மிகுந்த சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு நூற்றி நாற்பதாவது மாநகராட்சி மன்ற வட் இந்த வட்டம் எங்களுக்கு ஒரு கவலை இல்லாத வட்டம். காரணம், நானாக இருந்தாலும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியாக இருந்தாலும் மகேஷ்குமாராக இருந்தாலும் இந்த வட்டம் குறித்து நாங்கள் கவலைப்படுவதில்லை. காரணம், ஸ்ரீதர் இருக்கிறார், பார்த்து கொள்வார், நமக்கு அங்கே வேலை இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து பல்வேறு பணிகளை சுமப்போம். அது வெள்ளக்காலம் வெள்ள நிவாரணம் வழங்குகிற பணிகளாக இருந்தாலும் இது போன்ற இயக்கத்தின் தலைவர் கலைஞர் பிறந்த நாள், முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாள், தலைவர் தளபதி அவருடைய பிறந்த நாள், முப்பெரும் விழா, இப்படி எந்த நிகழ்ச்சி இங்கே நடத்தப்பட்டாலும் அதில் எழுச்சி இருக்கும், ஏற்றம் இருக்கும், ஏழை எளியவர்களுக்கு பலன் இருக்கும் என்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள் இங்கே எண்பத்தி ஏழுக்கு முன்னால் எங்கே நடத்தப்பட்டது என்றால் ஆயிரம் விளக்கு பகுதியில் ஆலயம்மன் கோவில் தெருவில் மரியாதைக்குரிய நண்பர்கள் பழக்கடை பழக்கடை சேகர் என்பவராலும் மகேஷ் கார்டனில் மணி என்பவராலும் தளபதியின் பிறந்த நாள் ஒரு நாள் இரவு அங்கே நடத்துவார்கள். ஒன்னாம் தேதி அல்லது இருபத்தி எட்டு மாலை. அந்த மாதிரி முதன் முதலில் அங்கேதான் அந்த நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து சைதாப்பேட்டையில் இளைஞர் எழுச்சி நாள் எனும் தலைப்போடு தொடங்கப்பட்டது என்பது இன்றைக்கு Tamilnadu முழுவதிலும் நம்முடைய தலைவர் பிறந்த நாள் ஒரு முப்பத்தி எட்டு நாற்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. அன்றைக்கு இருந்த எழுச்சியும் அன்றைக்கு இருந்த வேகத்தை காட்டிலும் இன்னமும் கூடுதலான வேகத்தோடு இளைய சமுதாயத்தினர் வணக்கத்திற்குரிய தளபதி அவருடைய பிறந்த நாள் விழாவை நடத்துவதும் அதில் பல்வேறு சிறப்புகளை செய்வது என்பதும் வாடிக்கையாக இருக்கிறது. நேற்றைக்கு முரசொலியில் நம்முடைய மாவட்டத்தில் எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருக்கிறது என்கின்ற அந்த பட்டியல் மூன்று பக்கங்களின் மூலம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று தொடங்கி வருகிற பத்தாம் தேதி வரை இந்த பதினோரு நாட்களில் மட்டும் இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருக்கிறது. கருத்தரங்கங்கள், வாழ்த்தரங்கங்கள், பட்டிமன்றங்கள், பாட்டு பட்டிமன்றங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சார கூட்டங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், குருவிக்கொடை வழங்குதல் என்று இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகள் இன்று முதல் பத்தாம் தேதி வரை நடத்தப்படவிருக்கிறது. ஏன் பத்து டெட்லைன் வச்சிருக்கிறோம்னு சொன்னா, பன்னெண்டோ பதிமூணோ அடுத்த ரெண்டாவது வாரத்தில் தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும். தேர்தல் அறிவிப்பு வந்தால் கோட் ஆஃப் கான்டக்ட் அப்ளிகபிள் ஆயிரும். அது வந்துருச்சுன்னா அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குவதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும், அது வழங்கக்கூடாது என்கின்ற காரணத்தினாலே தான் இந்த நிகழ்ச்சிகள் பத்தாம் தேதியோடு சுருக்கி கொண்டோம். இல்லை என்றால் மார்ச் முழுவதும் தென் சென்னையில் திருவிழா கோலம் பூண்டிருக்கும் நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த வகையில் இந்த பத்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் இருபது இருபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள் என்கின்ற வகையில் நம்முடைய தென் சென்னையில் பிரம்மாண்டமாக நடத்தப்படவிருக்கிறது. அதற்கு முத்தாய்ப்பாக தான் இந்த நிகழ்ச்சி முதல் நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முதல் நிகழ்ச்சியில் யாரை அழைக்கலாம் என்று நாங்கள் கருதிய போது நண்பர் ஸ்ரீதர் அவர்களும் அன்பிற்கினிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களும் யாரை முதல் நிகழ்ச்சிக்கு அழைத்தால் தென் சென்னையில் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்த போது இன்றைக்கு தமிழகத்தில் பிரம்மாண்ட சாதனைகளை படைத்துக் கொண்டிருப்பவர் இனிய அண்ணன் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னதாக சொன்ன தாயகம் கவி சொன்னாரே, எதிலும் வல்லவர் ஏவா வேலு. அவரை இந்த நிகழ்ச்சிக்கு பிரதான சொற்பொழிவாளராக அழைத்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்கின்ற வகையில் அவரையும், அதேபோல் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து முதலில் முதலாண்டு நடைபெறுவதற்கு காரணமாகவும், காரணமாக மட்டுமல்ல, இங்கே அந்த நிகழ்ச்சிக்கு வந்து தானும் உரையாற்றி அவர் வாழ்ந்த காலம் முழு எல்லா வருடங்களிலும் இங்கே தவறாமல் மார்ச் ஒன்று என்றால் அது நான் சைதாப்பேட்டைக்கு தேதி என்று முடிவெடுத்து வந்த பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பொய்யாமொழி அவர்களுடைய புதல்வர் அன்பில் மகேஷ் அவர்களையும் இந்த இடத்தில் பேச வைப்பது என்று முடிவெடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில்தான் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறிய அளவிலான போக்குவரத்துக்கு இடையூறு என்றாலும் அதை நம்முடைய காவல்துறையினர் மிக சிறப்பாக இன்றைக்கு சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரும் ஏராளமான காவல்துறையினர் இனிய சகோதரர்கள் மிக சிறப்பாக யாருக்கும் எந்த சிரமமும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பின்னால் அன்பில் மகேஷ் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஏவா வேல் அவர்களும் உரையாற்றிடவிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு அநேகமாக ஒரு ஒன்பது ஒன்பதே காலுக்கெல்லாம் கூட்டம் முடிஞ்சிடும். அதனால் வந்திருக்கிற சகோதரிகள் இந்த திருவிழாவை, இது பொதுக்கூட்டம் சொல்றதை விட மிகுந்த மகிழ்ச்சியோடு நடத்தப்படுகிற விழா எதுவாக இருந்தாலும் அது திருவிழா தான். இன்றைக்கு நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு நிகழ்வு என்றால் வணக்கத்திற்குரிய தளபதி அவருடைய பிறந்த நாள் தான் தற்போது நமக்கு திருவிழா. காரணம், மகளிருக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், இளைய சமுதாயத்தினரின் ஏற்றத்திற்காக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த திட்டங்களை எல்லாம் எனக்கு பின்னால் பேச வருகிற இரு அமைச்சர்களும் மிக சிறப்பாக எடுத்துச் சொல்வார்கள். எனவே மகளிருக்கான திட்டங்கள் எது எது, இளைஞர் சமுதாயத்தினருக்காக ஆற்றிக் கொண்டிருக்கிற பணிகள் எது எது, பள்ளி மாணவர்களுக்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற நன்மைகள் எது என்பதையெல்லாம் இரு அமைச்சர் பெருமக்களும் இங்கே எடுத்துச் சொல்வார்கள். நான் ரெண்டே மணித்துளிகளில் சைதாப்பேட்டையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ரெண்டு மூன்று காரியங்களை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றவுடன் முதன் முதலில் அறிவித்தது சைதாப்பேட்டையில் ஒரு கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை ஒன்று அமையும் என்றார்கள். கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை அமையும் என்று அறிவித்து இன்றைக்கு நானூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் ஒரு மருத்துவமனை கட்டி முடித்து பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஜூன் திங்கள் பதினைந்தாம் தேதி வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து அவரே தொடங்கி வைத்தார். ஒரு ஒன்றரை வருஷ காலத்துல நானூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவுல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மருத்துவமனை. போன நாலு மாசத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் நிர்மலா பெருமதிப்பிற்குரிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா பெரும அவரிடத்தில் நிதித்துறை அமைச்சரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, எய்ம்ஸ் ஏன் தமிழ்நாட்டில் இன்னும் வரலன்னு கேட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, மற்ற இடத்தெல்லாம் கட்டுறது எழுநூற்றம்பது பெட்டு, நாங்கள் தொள்ளாயிரம் பெட்டு கட்டுறோம் இங்கே, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜிஓ போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டி அஞ்சு வருஷமாக அந்த அடிக்கல் நாட்டின ஒரு கல்லை தவிர அங்கே வேற ஒன்றும் இல்லை. இந்த நிலையில் ஒன்றிய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி கொண்டிருக்கிறது. வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களிடத்தில் ஒன்றரை வருஷத்துல நீங்க சைதாப்பேட்டையில் ரெண்டு வருஷம் அவருக்கு கொடுத்த டார்கெட்டுங்கிறது ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷத்துல இந்த நானூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவிலான இந்த மருத்துவமனையை நீங்கள் கட்ட வேண்டும் என்றார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஏவா வேலு அவர்கள் நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல எதிலும் வல்லவர் பெருமதிப்பிற்குரிய ஏவா வேலு எனக்கு ரெண்டு வருஷம் கூட தேவையில்லை, பதினெட்டே மாசத்துல கட்டி முடிக்கிறேன்னு சொல்லி பதினெட்டு மாசத்துல இன்னைக்கு ஆயிரம் பெட் படுக்கைகளுடன் கூடிய மருத்துவமனையை கட்டியிருக்கிறார்கள். இந்த மருத்துவமனைக்கான சிறப்பு என்னவென்றால், ரொம்ப நேரம் பேச முடியாது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசணும். இந்தியாவில் வேற எங்கும் இல்லாத அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் இங்கே இருக்கிறது. இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்கு. எந்த மாநில அரசு மருத்துவமனையிலையும் டபுள் பலூன் எண்டோஸ்கோபி கிடையாது. இந்தியாவில் எந்த மாநில அரசு மருத்துவமனையிலையும் ஆட்டோ எம்ஆர்ஐ கிடையாது. இந்தியாவில் எந்த அரசு மருத்துவமனையிலையும் சீலிங்கில் பொருத்தப்பட்ட கேத்தலாப் கிடையாது. இந்தியாவில் எந்த அரசு மருத்துவமனையிலையும் பனிரெண்டு ஆபரேஷன் தியேட்டர்ஸ் ஒரே பிளாக்ல கிடையாது. இந்தியாவில் எந்த அரசு மருத்துவமனையிலையும் எழுபத்தி ஆறு பேவார்டு எந்த மருத்துவமனையிலையும் கிடையாது. எய்ம்ஸ்ல இருபது இருக்கு, இங்க எழுபத்தி ஆறு இருக்கு. ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நேற்றைக்கு ஆயிரத்தி ஓராவது ஆபரேஷன் அந்த மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி ஓராவது ஆபரேஷன் சொன்னா ஆர்ட் எல்லா வகையான அறுவை சிகிச்சைகளும் செய்யப்பட்டு ஆயிரத்தி ஒரு அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இப்படி ஒரு பிரம்மாண்ட மருத்துவமனை. இதையும் கடந்து நேற்றைக்கு முன்தினம் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் நம்முடைய இதே சைதாப்பேட்டைக்கு இன்னொரு பெருமை என்கின்ற வகையில் வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பிச்சு இருபது வருஷமா வயது மூத்தவர்களுக்கு என்று ரெண்டு மருத்துவமனைகள் கட்டணும்னு சொல்லி அன்னைக்கு மன்மோகன் சிங்ல தொடங்கி வாஜ்பாயில தொடங்கி முத்தமிழறிஞர் கலைஞர்கள் தான் ஒரு எட்டு புள்ளி ஆறு நாலு ஏக்கர் இடத்தை வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனைக்குன்னு ஒதுக்கி கொடுத்தாங்க. அந்த மருத்துவமனை இப்பொழுது வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் அது திறக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த காத்திருந்து இன்றைக்கு கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை அறுபது வயது கடந்த முதியவர்களுக்கு இந்தியாவில் ரெண்டு மருத்துவமனைகள் என்றார்கள். ஒன்று டெல்லி எய்ம்ஸில் என்றார்கள், இன்னொன்று சைதாப்பேட்டையில் என்றார்கள். டெல்லி எய்ம்ஸில் மருத்துவமனை புதிதாக கட்டப்படவில்லை. அங்கே இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் ஒரு பிளாக்கை ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே எய்ம்ஸ் மருத்துவமனை இருநூறு படுக்கைகளுடன் கூடிய ஒரு முதியோருக்கான மருத்துவமனை சைதாப்பேட்டையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திறந்து நான்கு நாட்கள் ஆகிறது. இப்போது ஒவ்வொரு நாளும் நூறுக்கும் மேற்பட்ட வயது மூத்தவர்கள் அந்த மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த வயது மூத்தவர்களுக்கான அந்த மருத்துவமனை ஒரு ஓய்வு இல்லமாக இன்றைக்கு முதியவர்களுக்கு பயன்படுகிற வகையில் அதிலே யோகா பயிற்சிகள், அதிலே வந்து சிகிச்சை பெறுபவர்களுக்கு புத்தகங்கள் படிப்பதற்கு ஒரு லைப்ரரி, அங்கே அந்த மருத்துவ சேவைக்காக வருபவர்களுக்கு கேரன் போர்டு, செஸ், பல்லாங்குழி போன்ற பல்வேறு வசதிகள் அந்த மருத்துவமனையில் செய்யப்பட்டு இன்றைக்கு உலக அளவில் வயது மூத்தவர்களுக்கான ஒரு மிக சிறந்த மருத்துவமனை உலகில் வேறு எங்கும் இல்லாத வகையில் மிக சிறப்பாக இன்றைக்கு அது பராமரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல்தான் கடந்த ஜூலை திங்கள் இருபத்தி பன்னிரெண்டாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் சைதாப்பேட்டைக்கு வருகை தந்து எம் சி ராஜா ஹாஸ்டல் நாற்பது கோடி செலவிலான அந்த பட்டியல் இனத்து மாணவர்களுக்கான அந்த ஒரு கட்டிடத்தை அடிக்கல் நட்டார்கள். பொதுப்பணித்துறையின் சார்பில் அந்த கட்டிடம் இன்றைக்கு வானலாவ வளர்ந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் சைதை தொகுதியில் பட்டியல் இன மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கட்டிடம் ஒன்று, விடுதி ஒன்று இங்கே கட்டப்படவிருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி, கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் தலைமையில் சைதாப்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். நீங்கள் எல்லாம் கூட வந்திருக்கிறீர்கள். அந்த நிகழ்ச்சி என்பது சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டை வரை அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிக நீண்ட மேம்பாலம் ஒன்றை கட்டும் பணிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். சைதாப்பேட்டையில் இருக்கிறவங்க சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா அந்த பிரிட்ஜு ஏறினீங்கன்னா நீங்க நேராக தேனாம்பேட்டையில் போய் இறங்கலாம். இப்போ நீங்க நந்தனம் சிக்னல் அவாய்ட் ஆயிரும், அந்த நம்முடைய எஸ்ஐடி சிக்னல் அவாய்ட் ஆயிரும், அந்த பக்கம் தேனாம்பேட்டை சிக்னல் அவாய்ட் ஆயிரும். இந்த மாதிரி எல்லா சிக்னல்களையும் கடந்து சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டைக்கு செல்வதற்கு அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிக நீண்ட மேம்பாலத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சைதைக்கு தந்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் இன்னொரு பெரிய சிறப்பு, சைதாப்பேட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆற்றோரத்து குடிசை பகுதிகள் தான் ஏராளமான குடியிருப்புகள் இருக்கிறது. ஜோதிராமலிங்கம் நகராக இருந்தாலும், முத்துராமலிங்கம் பிளாக்காக இருந்தாலும், கட்டபொம்மன் பிளாக்காக இருந்தாலும், சாரதி நகராக இருந்தாலும், இன்னைக்கு வந்து செட்டித்தோட்டம், ஜோதியம்மா நகர், நெருப்புமேடு, ஜோகி தோட்டம், திடீர் நகர், கோதாமேடு, சலவையாளர் காலனி, சலவைத்துறை, ஆற்று மாநகர், கோட்டூர்புரம், சித்ரா நகர், இந்த மாதிரி அன்னை சத்யா நகர், இந்த மாதிரி எல்லா ஊருமே நமக்கு ஆத்தோரத்தில் தான் இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொரு பருவமழையிலையும் பாதிப்பு ஏற்படும். இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறார்கள், ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் அடையாற்றை சீர்படுத்துவோம், மேம்படுத்துவோம், பசுமையாக்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த காரணங்களுக்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ந்து Tamilnadu முழுவதிலும் இது போன்ற வெற்றிகரமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்றாலும் சைதாப்பேட்டைக்கு மட்டும் இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற இந்த சாதனை முதல்வர் மபராசன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பிலும் வாழ்த்தி இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற இனிய அண்ணன் ஏவா வேலு அவர்களுக்கும் இந்த பல்வேறு நிகழ்ச்சிகள் நாளைக்கு காலையிலும் கூட அவர் துறை சார்ந்த நிகழ்ச்சிகள் ஏராளமாக இருக்கிற கா சூழலிலும் கூட நாம் அழைத்தவுடன் உங்களுடைய தந்தை உரையாற்றிய இடம் நீங்களும் வந்து உரையாற்ற வேண்டும் என்று அழைத்தவுடன் மறுபேதும் சொல்லாமல் வருகை தந்து உரை நிகழ்த்திட காத்திருக்கிற அன்பிற்கினிய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியினை காணிக்கையாக்கி இந்த மிக சிறப்பான பிரம்மாண்ட கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கினிய நண்பர் ஸ்ரீதர் அவர்களை மீண்டும் ஒரு முறை மனமாற பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.